மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழனி கிரிவல பாதையில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வாகனங்களை அனுமதிக்க கோரிய வந்து மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நாம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லையும் ஆல் நினச்சிருங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பழனி கிரிவல பாதையில் வந்து மாற்றுத்திறனாளி வாகனங்களை வந்து கொண்டு செல்ல திருக்கோயில் நிர்வாகம் வந்து வழி ஏற்படுத்தி தர வேண்டும்னு பக்தர்கள் மாற்றுத்திறனாளிகள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பழனி மலைக்கோவில் அடிவாரத்தில் வந்து உள்ள கிரிவல பாதையில் வந்து தனியார் வாகனங்கள் வந்து செல்வதற்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருந்தது. மேலும் கிரிவல பாதையில் வந்து வாகனங்கள் வந்து வரும் வழியில் அனைத்தையும் திருக்கோயில் நிர்வாகம் வந்து தடுப்புகள் வந்து வைத்து அடைத்து திருக்கோயில் சார்பில் வந்து ஒரு பேருந்து 5 மின்கலன் கார்கள் வந்து இயக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் பக்தர்களுக்கு வந்து இவை தேவையில்லை எனவும் இதனால் வந்து பக்தர்கள் பலரும் வந்து கடும் வெயிலில் கிரிவல பாதையில் வந்து நடக்க முடியாமல் வந்து தவிக்கிறதாகவும் மாற்றுத்திறனாளிகள் வந்து அவதிப்படுவதாகவும், மேலும் பழனிக்கு வந்து செல்லும் மாற்றுத்திறனாளிகள் கிரிவல பாதையில் வந்து செல்ல முடியாமல் மிகுந்த சிரமப்பட்டு தடுப்புகளை தாண்டி மாற்றுத்திறனாளி பக்தர்களை வந்து உறவினர்கள் வந்து தூக்கி சென்று சக்கர நாற்காலியில் வந்து அமர வச்சு பின்னர் வந்து அவர்களை வந்து வாகனங்கள் ஏதும் வராத நிலையில் உறவினர்களே வண்டியை வந்து தள்ளி செல்கிறார்கள். எனவே மாற்றுத்திறனாளிகள் வரக்கூடிய வாகனங்களை வந்து கிரிவல பாதையில் வந்து அனுமதிக்க வேண்டும்னு பக்தர்களும் மாற்றுத்திறனாளிகளும் வந்து கோரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. ஓகே என்பா, இதை பற்றி உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஓகே என்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.